எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். உங்கள் ஆற்காடு Mooligai Vaithiyarsivayogi Brahmasri Sivayogi Sivabalaji சித்தர். நம்ம ஆற்காடு அருகில் உள்ள ராணிப்பேட்டை மாவட்டம் ஒழுகூர் ஆலயம். போன வருடம் நம்ம காமிச்சோம். கோயில் வந்து எப்படி எப்படி இருந்தது அதெல்லாம் சேர்த்து தான் காமிச்சோம். நம்ம திருக்காளீஸ்வரர் ஆலயம் இந்த திருப்பணி நடந்து கொண்டு இருக்கும் வேளையில் இந்த குறைப்பணியாக நின்று கொண்டு இருக்கிறது. கும்பாபிஷேகத்துக்கு டொனேஷன் பண்ணுறன்றவங்க நம்ம இறைவனும் ஆத்மாவும் பேராத்மாவும் ஒன்று தான். ஜீவாத்மா வேறு பரமாத்மா வேறு இல்லை. ஜீவனில் இருக்கிறது தான் பரமத்திலையும் இருக்குது. அந்த ஜீவாத்மா குடிக்கொண்டு இருக்கும் இடம் மக்கள் மனமே பெரிய விஷயம். ஆறறிவு உள்ள மனதில் தான் குடிக்கொண்டு இருக்குது. அப்படி ஒரு ஜீவாத்மாவும் பரமாத்மா வேறு இல்லை. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு நம்ம எல்லா தேர்தல்லையும் வாக்கெடுப்புலையும் மக்கள் தேர்ந்தெடுக்கிறதுலையும் சாதாரண ஒரு ஆஃபீஸில் கூட மக்களே தேர்ந்தெடுத்து ஒரு தலைவனை உருவாக்குறாங்க. அந்த தலைவன் தான் நம்ம மகேசனாக போற்றப்படுகிறோம். அப்படிப்பட்ட போற்றப்படும் மனிதர்கள் விசேஷமானவங்க. அந்த அது பிரகாரம் தான் நம்ம நடந்துன்னு இருக்குது. அந்த மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று மக்களே ஒரு அன்பளிப்பு இந்த திருக்கோயிலுக்கு ஆலய பணி உழவார பணிக்கு கொடுத்து கொஞ்சம் திருப்பணி வேலை குறைவாக நடந்து கொண்டு இருக்கும். சமீ சமீப காலமாக வேகமாக பண்ணின்னு வந்துட்டாங்க கோவிலில். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ணி இந்த மக்கள் என்கின்ற ஜீவாத்மா உதவி பண்ணி பரமாத்மா கோயிலாக நம்ம வழிபடும் ஆலயங்களுக்கு தர்ம காரியங்கள் செய்வது தான் ஒவ்வொரு மக்களின் கடமையும் கண்ணியமும் அதான். ஒவ்வொரு மனிதனும் கோயில் இல்லாத இடத்துல குடியிருக்கக்கூடாதுன்னு. அதுவும் ஈசன் கோயில் என்கின்ற விஷயம் பரமாத்மா இருக்க கோயிலாக நம்ம வழிபட்டுன்னு இருக்கோம். தொண்டு தொட்டு காலத்துலேருந்து நம்ம ஈசன் கோயில் தான் பெரிய விஷயமா இப்போல்லாம் நடந்துன்னு இருக்கு. நம்ம மணிவண்ண ஐயா முற்றோதலில் ரொம்ப சிறப்பாக பண்ணின்னு இருக்கார். நம்ம அன்னியப்பன் ஐயா,
மணி மணி
மணி ஐயா ரொம்ப சிறப்பாக போடுவாங்க. நம்ம ஓதுவார அம்மாங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. பாரதி அம்மா, சங்கரி அம்மாலாம் ரொம்ப நம்ம ஆற்காடு கங்காதரேஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இந்த திருவாசக முற்றோதல் என்னும் இறைவனை உணரக்கூடிய பாடல்கள் எல்லாமே அடியாருக்கு அடியார் கூட்டமாக நடந்துன்னு இருக்குது இதில்.
சங்கரி அம்மா. ஐயா, அடியாருக்கு அடியார் கூட்டம் சொல்லுங்க.
அது இல்லாமல் இந்த நால்வர்கள் வந்து இறைவனை உணர்ந்து பாடிய பாடல்களே திருவாசகமாக மதித்து அது நமக்கு கையில் கிடைத்து அதை ஓதுகின்றோம், பாடுகின்றோம், மகிழ்கின்றோம். ஆத்மா சாந்தம் அடைகிறது.
கரண்ட் கரண்ட் ஐயா அங்க வாங்க, கரண்ட் பின்னாடி.
இப்படி ஒரு அற்புதமான வேலையில் நம்ம கோயில் ஐயா பேசுவார். கோயிலை இந்த கோயிலுக்கு டொனேஷனை பற்றி நம்பர் தரோம், அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆனால் அப்படியே சேர்த்து எடுத்துக்கணும் ஐயா.
திருச்சிற்றம்பலம்.
கேளுங்க ஐயா. சிவா நம்ம
திருச்சிற்றம்பலம். வாலாஜா வட்டம் ஒழுகூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத திருக்காளீஸ்வரர் ஆலயம். இது இருபது ஆண்டு பழமைவாய்ந்த கோயில். இந்த இந்த ஆலயத்தை புதுப்பித்து இப்பொழுது புனரமைத்து பணியை செய்து கொண்டிருக்கிறது.
நிதி பற்றாக்குறையால் வேலைகள் நிறுத்தப்பட்டிருப்பதால் தங்களால் இயன்ற பொருள் உதவியோ பண உதவியோ செய்து இந்த ஆலயத்தை மிக விரைவில் குடமுழுக்கு செய்ய உதவுமாறு உதவுமாறு உங்களை திருக்காளீஸ்வரர் திரிபுர சுந்தரி அருளாலும் திருக்காளீஸ்வரர் அருளாலும் ஒழுகூர் பொதுமக்கள் வேண்டுதலாலும் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ம் போதும் போதும். ஒழுகூர்
திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.
சிவாய நம. இப்படி ஒரு அற்புதமான ஆலயத்தில் வந்து நம்ம காலையில் திருவாசகம் முற்றோதல், திருவாசகம் எனும் தேன் பாருங்க, உலகத்திலே இனிப்பான பொருள் முதல் முறையாக நமக்கு தமிழில் சல்லு சொல்லி கொடுத்து அதை சாப்பிட்டு உணர்ச்சி பூர்வமாக உணர்ந்து சாப்பிடக்கூடிய பொருள் தேன். அந்த திருவாசகம் எனும் தேன், திருவாசகத்தை கேட்டாலே தேன் தான், முக்தி தான். அதை புரிஞ்சுங்க. இந்த நால்வர்கள் சாதாரணமாக எழுதல ஒவ்வொரு பாட்டும் இறைவனை உணர்ந்து வர்ணித்து ரொம்ப அற்புதமாக அவங்களே நேரில் நின்று பாடுற மாதிரி எழுதியிருக்காங்க. அதை தான் நம்ம பாடி ஓதி மகிழ்கின்றோம் ஒவ்வொரு சிவாலயத்திலும். இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை நம்ம யூடியூப்புக்கு அமைச்சு கொடுத்த நம்ம ஒழுகூர் திருக்காளீஸ்வரர் ஆலயத்துக்கும், நம்ம ஒழுகூர் மணிவண்ணன் ஐயாவுக்கும், நம்ம ஒழுகூர் ஐயா தலங்கை அந்நியப்பன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அடியார் பெருமாளுக்கும் அடியேனுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு, இதில் கான்டாக்ட் நம்பர் தரோம்.
தலங்கை தலங்கை அந்நியப்பன்
அவங்க கோயிலுக்கே டொனேஷனு நேராக சேர்ற மாதிரி. நான் போன டைம் வீடியோ எடுக்கிறப்ப கூட நிறைய பேர் போட்டாங்க, நானும் எடுத்துன்னு வந்து கொடுத்தேன், அவங்களும் டைரெக்டாக போட்டாங்க. அந்த மாதிரி போட்டு இந்த திருக்காளீஸ்வரர் ஆலயத்துக்கு உ திருப்பணிக்காக உதவி செய்யுங்க.
திருப்பணிக்காக
உங்கள் ஆத்ம பாதங்களை தொட்டு வணங்கும் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். சிவாய நம.
சிவாய நம.